Friends, நான் Lakshmi. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி மாவு வச்சு செய்யக்கூடிய 2 விதமான இனிப்பு சுவையுடைய ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்நாக்கை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட KH cutie channel ரெசிபியை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நான் வந்து paal Paniyaram பண்ணி காட்ட போகிறேன். ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. அதை எண்ணெயில் வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த கையில் எடுத்து விடுற மாதிரி அதோட பதம் இருக்கணும். ஒருவேளை மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அரிசி மாவு கூட கலந்துக்கலாம். புளிச்ச மாவாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன துணுக்கு மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. ஸ்பூனில் கூட நீங்கள் எடுத்து விடலாம். ஆனால் ஸ்பூனில் விடும்போது கொஞ்சம் வால் மாதிரி ஷேப் இல்லாமல் கிடைக்கும். இதுனா நல்லா நமக்கு உருண்டை உருண்டையாக நல்லா போண்டா ஷேப் மாதிரி கிடைக்கும். ரெண்டு பக்கம் நல்லா லைட்டாக வேகிற வரைக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌன் நிறமாக சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை எடுத்துடலாம். எண்ணெயை வந்து நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு எண்ணெயை வந்து ட்ரைன் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய், கிட்டத்தட்ட அரை மூடி தேங்காவை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு தேங்காய் பால், கெட்டி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவு நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். நான் 1:1 கணக்கில் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா லேசாக சூடு ஆனதுக்கப்புறம் தேங்காய் பாலில் இதை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் பால் சூடானால் மட்டும் போதும், கொதிக்கலாம் விட்டுறாதீங்க. சூடானோடனே அந்த சர்க்கரையும் கரைஞ்சவொடனே இந்த இதை போட்டுட்டு நல்லா ஊறின பிறகு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இனிப்பு பணியாரம். இதுக்கும் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவில் வந்து வெல்லம் வந்து இதுவும் 1:1 கணக்கில் தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா இதை கரைச்சிக்கலாம். இப்போ எனக்கு அது கரைக்கிறதுக்கு அந்த பாத்திரம் சரியில்லாதனால நான் வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றுறேன். வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மாவு கொஞ்சம் எனக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கனால அரிசி மாவு கொஞ்சம் போல் நான் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்குறனால டேஸ்ட் மாறிடுவானா கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நல்லா கலந்துட்டு எப்பயும் போல் குழிப்பணியார சட்டியில் நீங்கள் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஏதாவது சேர்த்துட்டு நம்ம மாவை அதில் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்தோன்னா சூப்பரான இனிப்பு குழி பணியாரம் வந்து தயாராகிரும். நம்ம இதுக்குன்னு மெனக்கெட்டு பணியாரத்துக்குன்னு தனியாக மாவு அரைக்கிறதுக்கெலாம் தேவை கிடையாது. நம்ம இட்லி மாவு மட்டுமே வச்சு இந்த மாதிரி ஸ்நாக் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்களுக்குமே செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா இது வெல்லம் தான் சேர்த்துருக்கோம், ஆரோக்கியம்தான், கெடுதல்லாம் கிடையாது உடலுக்கு.
இப்போ நல்லா ரெண்டு பக்கமுமே வெந்துருச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டு வேக விடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்க மாவும் வந்து நல்லா நமக்கு வெந்து வரும். இப்போ எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இது ஒரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. இனிப்பும் கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி இட்லி மாவு வச்சு ஸ்நாக் ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டையும் கொடுங்க. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரியான ஸ்நாக்ஸ் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.